புதுக்கோட்டை மாவட்டம் உடையாளிப்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டு இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீரபாண்டவர் திருக்கோயில் ஆண்டியப்ப சுவாமி பங்குனி உத்திர தேர் திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் பங்குனி உத்திர தினத்தையொட்டி தேர் திருவிழா நடைபெறும். திருத்தேர் பழங்களாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கனிகளாலும் அலங்கரிக்கப்பட்டு வண்ண தோரணங்கள் கட்டி அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் அருள்மிகு ஆண்டியப்ப சுவாமி அமர்ந்து ஆலயத்தை சுற்றி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருத்தேரை பக்தர்களும் பொதுமக்களும் வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஆண்டியப்ப சுவாமி அருள் புரிந்தார். மேலும் பக்தர்கள் அருள்மிகு ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு பால்குடம் ஏந்தியும் காவடி ஏந்தியும் அழகு குத்தியும் வண்ண மயில் காவடி ஏந்தியும் தீ மிதித்தும் தங்களது வேண்டுதல் நிறைவேற வேண்டி விரதம் இருந்து பக்தி பரவசத்துடன் ஊர்வலமாக வந்து ஆலயத்தை வந்தடைந்தனர். அதன் பின் அருள்மிகு ஸ்ரீ ஆண்டியப்ப சுவாமிக்கு பால், சந்தன, குங்குமம், இளநீர், தேன், நெய், பழரசம், கரும்புச்சாறு, திரவிய பொடி, பஞ்சாமிர்தம். அதன் பின் அருள்மிகு ஆண்டியப்ப சுவாமிக்கு சாம்பிராணி வாசம் பொங்க விபூதி சாற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. திருவிழாவில் பக்தர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு ஸ்ரீ ஆண்டியப்ப சாமியின் அருள் பெற்று சென்றனர். வந்திருந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
அப்படியே போட்டோம். இன்னொரு கட்டை கொடுத்துட்டு தம்பி, இன்னொரு கட்டை கொடு. அப்படியே போட்டு அப்படியே போட்டு விட்டுருங்க. ஏற்கனவே கட்டையெல்லாம் கொடுக்க வேண்டாம், போட்டோம்.